நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்பில் நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு அழகான பெண், பார்க்கறதுக்கு தேவதை மாதிரி இருக்கிறவங்க, ஒரு விமானத்தில் ஏறினாங்க. ஏறி தனது சீட்டை தேடினாங்க. அங்கே போய் பார்த்தா அவங்க சீட்டுக்கு அடுத்த சீட்டில் ரெண்டு கையையும் இழந்த ஒருத்தர் உட்கார்ந்திருந்தார். இவர்களுக்கு அவரை பார்த்ததும் ஒரு மாதிரியாக ஆசூசியாக இருந்துச்சு. இந்த ஆள் பக்கத்தில் நாம் எப்படி உட்காருது அப்படின்னு யோசித்து விமான பணிப்பெண்ணை கூப்பிட்டு எனக்கு வேறு இடத்துல சீட்டு அரேஞ்ச் பண்ணுங்கன்னு கேட்டாங்க. அதுக்கு விமான பணிப்பெண், ஏன் என்னாச்சு உங்கள் சீட்டுக்குன்னு கேட்டதுக்கு, எனக்கு அவர் பக்கத்தில் உட்காந்துட்டு வர அருவருப்பாக இருக்குது, அதனால் அப்படின்னதும் அந்த விமான பணிப்பெண்ணுக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. பார்க்க இவ்வளோ டீசெண்டாக இருக்கிறாங்க, ஆனால் இவ்வளோ நாகரிகம் இல்லாமல் பேசுகிறாங்களேன்னு சங்கடப்பட்டாலும் எதுவும் பண்ண முடியாதே, அவங்க பயணியாச்சே, வேறு வழி, இருங்க மேடம் நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்குறாங்க. எங்கேயும் சீட்டு காலி இல்லை. அந்த பெண்ணுக்கிட்ட திரும்பவும், மேடம் எந்த சீட்டும் காலி இல்லை, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் கேப்டனுக்கிட்ட பேசிட்டு உங்களுக்கு வேறு ஏதாவது மாற்று ஏற்பாடு பண்ண முடியுமான்னு கேட்டுட்டு வரேன், அது வர பொறுத்துருங்க மேடம் ப்ளீஸ்னு சொல்லிட்டு கேப்டன் ரூமுக்கு போனாங்க அந்த விமான பணிப்பெண். கொஞ்ச நேரத்தில் திரும்பி வந்ததும், மேடம் நீங்கள் எடுத்துக்கிற டிக்கெட் எக்கனாமிக் கிளாஸ், ஆனால் எக்கனாமிக் கிளாஸில் உங்களுக்கு ஒதுக்கிறதுக்கு வேறு சீட்டு இல்லை, முதல் வகுப்பு பிரிவில் மட்டும்தான் ஒரு சீட்டு காலியாக இருக்குது. ஆனாலும் நீங்கள் எங்களோட மதிப்பு வாய்ந்த பிரயாணி, உங்களோட கோரிக்கையும் பரிசீலிக்காமல் இருக்க முடியாதே, அதனால் எங்கள் பயண வரலாற்றிலேயே முதல் முறையாக ஒரு எக்கனாமிக் கிளாஸ் பயணி ஒருத்தருக்கு முதல் வகுப்பு சீட்டை ஒதுக்க போகிறோம், கொஞ்சம் பொறுங்க மேடம் அப்படின்னு சொன்னதும் அந்த பெண்மணிக்கு சந்தோஷம் தாங்கலை. விமான பணிப்பெண் பதிலுக்கு கூட காத்திருக்காம முதல் வகுப்புக்கு போக தயாரானாங்க. ஆனால் அங்கே நடந்ததே வேற. விமான பணிப்பெண் நேராக அந்த ரெண்டு கைகளையும் இழந்தவர்கிட்ட போய், சார் தயவு செய்து மன்னிச்சிடுங்க, உங்கள் லக்கேஜ் எல்லாம் நான் எடுத்துகிட்டு வரேன், நீங்கள் முதல் வகுப்புக்கு வாங்க சார், உங்கள் பக்கத்தில் இவங்களை போல் ஒருத்தரை உட்கார வைக்க எங்களுக்கு மனம் இல்லை அப்படின்னு பணிவாக சொன்னதும் விமானத்தில் இருந்த எல்லோரும் கைகளை தட்டி ஆரவாரம் செய்து அந்த முடிவை மகிழ்ச்சியோடு வரவேற்றாங்க. அந்த அழகான பெண்ணுக்கு ரொம்ப அவமானமாக போச்சு. சங்கடத்தோட நெளிஞ்சிக்கிட்டே நின்னாங்க. அப்போது அந்த கைகளை இழந்த அந்த நபர் எழுந்து, நான் ஒரு ரிட்டையர்டு மிலிட்ரி மேன், கார்கில் போரில் என்னோட இரண்டு கைகளையும் இழந்துட்டேன். முதல் முறையாக இந்த பெண் சொன்னதை கேட்டதும் இவங்கள மாதிரி ஆட்களுக்காகவா நாம் அவ்வளோ கஷ்டப்பட்டு போரில் ஈடுபட்டோம்னு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ நீங்கள் எல்லோரும் கைத்தட்டி ஆரவாரம் செய்கிறத கேட்டதும் மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
உங்களை போன்ற இவ்வளோ நல்ல குடிமக்களுக்காக நான் கைகளை இழந்ததற்கு சந்தோஷப்படுறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே முதல் வகுப்பை நோக்கி மெதுவாக நடக்க ஆரம்பித்தார் அந்த ரிட்டையர்டு மிலிட்ரி மேன். அந்த பெண்மணியோ அவமானத்தின் உச்சத்தில் இருந்தாங்க. யாரையும் பார்க்க தைரியமின்றி தலையை குனிஞ்சு உட்கார்ந்துக்கிட்டாங்க அந்த பெண்மணி. அழகு என்பது நாம் பார்க்குற வெளித்தோற்றத்தில் இல்லை, அது மனசு சம்பந்தப்பட்ட விஷயம். அது நம்ம நடத்தையில் தான் வெளிப்படும். அதை உணர்ந்து நடந்துக்க முயற்சி செய்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.